எதுக்கா பேசுற? நான் எத்தனை வப்பாட்டி வேணாலும் வச்சுக்குவேன், நான் எவ கூட வேணாலும் படுப்பேன். இப்ப என் அந்தஸ்து அப்படி.
எத்தனை பேரை வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனா இந்த வீட்டுல வேண்டாங்க. நமக்கு வயசுக்கு வந்த ஒரு பையன் இருக்கா.
அறிவுரையா என்ன தொலைச்சு என்னடி உனக்கு மாமா இருக்கான்னு எனக்கு ஞாபகப்படுத்துறியா, பயமுறுத்துறியா?
ஐயோ, அடிக்காதீங்க.
மிஸ்டர் மேத்தா,
அப்பனையே பேர் சொல்லி கூப்பிடுற.
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து ஒரு நாள் கூட நீ எனக்கு அப்பனா நடந்துகிட்டதே இல்ல. அதனால தான் உன்னை அப்பன்னு கூப்பிடுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது.
குடிசையில கிடந்த நாய்களை கோபுரத்தில் கொண்டு வந்து வச்ச பார், அந்த தூங்குறா.
குடிசையில அற வைத்து கஞ்சி கலைஞ்சுக்கிட்டு இருந்தோமே, அதை நாங்க மறக்கல, நீ மறந்துட்ட. ரொட்டி கூடிய தலையில வச்சுக்கிட்டு எங்க அம்மாவும் நீயும் தெரு தெருவா வித்து பொழைச்சுக்கிட்டு இருந்தீங்களே, அந்த வாழ்க்கையை நாங்க மறக்கல, நீ மறந்துட்ட.
நிறுத்துற. பழச மறக்க தெரிஞ்சவன் தான்டா வாழ தெரிஞ்சவன்.
அந்த போலி வாழ்க்கை எங்களுக்கு தேவையில்லை. இதுல எதுக்கு? இனிமே எங்க அம்மா கிட்ட நீ ஒரு புருஷனா நடந்துக்கலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு மனுஷனா நடந்துக்க.
என்னடா பயமுறுத்துறியா?
எஸ், புள்ள தோளுக்கு மிஞ்சிட்டா தோழனா நடந்துக்கணும், இல்லைன்னா அசிங்கமாயிடும்.
என்னடா செய்வ? என்னடா செய்வ?
நான் அஞ்சு வயசா இருக்கும்போது எங்க அம்மா வடிச்ச பார்த்து அழுதுகிட்டு இருந்தேன். பத்து வயசா இருக்கும்போது எங்க அம்மா வடிச்ச பார்த்து துடிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு வயசு பதினெட்டு. இனிமே எங்க அம்மா மேல ஒரு அடி விழுந்தது, அடுத்த அடி கூட்டி கழிச்சு பார், கணக்கெல்லாம் சரியா வரும்.
டேய் டேய், எல்லாம் எல்லாம் நீ கொடுக்குற யாரண்டி?
நீ என்ன சொல்ற விஜய்? நீ இந்த அருண் மேத்தாவோட மகனா?
ஏண்டா இந்த பங்கு மார்க்கெட்ல கொடி கட்டி பறந்துட்டு இருக்காரு அந்த கோட்டீஸ்வரன் பிள்ளையா நீ?
தமிழ்நாட்டிலே பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆச்சாடா அந்த அருண் மேத்தா, அவருடைய சன்னா நீ?
எஸ், ஒன்லி சன், அந்த கோட்டீஸ்வரனுடைய ஒரே மகன்.
ஆச்சரியமா இருக்கு. அப்போ அருண் மேத்தாவோட பையன் நான் தானே காலேஜ்ல கில்பா காட்டி சுத்தி இருக்கானா அந்த ராக்கி, அவன் யாரு?
அம்பிகா, இதான் என் வீடு. முதல் தடவை வரல, எப்படி இருக்க?
ஆமாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ ஆ, அவன் தான் என் மாமன். மேல வா லக்ஷ்மி, லக்ஷ்மி மேல வா.
ஐயோ, என்னங்க நீங்க?
என்னடி என்ன கணச்சு காட்டுற? மாமா இருக்கான்ற தைரியத்திலையா சும்மா ஒண்ணு அவனை தூண்டி விட்டு வேடிக்கை காட்டுற? ரெண்டு பேரையும் தொலைச்சு விடுவேன், தொலைச்சு. ஆமா,
எது கூப்பிட்டீங்க?
எதுக்கு? எதுக்கு? ஆ ஆ அம்பிகா, உனக்கு என்ன வேணும்? Whisky, brandy, gin?
இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அதனால ஷாம்பெயின் சாப்பிடலாம்.
Ah, champagne good selection. ஏய், போய் ஷாம்பேன் கொண்டா. என்னடி என்ன முறைக்கிற? நீ எனக்கு பொண்டாட்டி ஆவறதுக்கு முன்னாடியே இவ எனக்கு வப்பாட்டி. உனக்கு ஒரு புள்ள இருக்கிற மாதிரியே இவளுக்கு ஒரு புள்ள இருக்கு. நீ உன் புள்ளைய தூண்டி விட்ட மாதிரி இவளு அவ புள்ளைய தூண்டி விட்டா என்ன நடக்கும்? உனக்கு புள்ள இல்லாம போயிடும். புரியுதா? போய் ஷாம்பேன் எடுத்துட்டு வா.
அம்மா, என்கிட்ட கொடுங்க, நான் எடுத்துட்டு போறேன்.
வேண்டாம்ப்பா,
உங்களுக்கு ஏமா இந்த நிலைமை? என்கிட்ட கொடுங்க,
வேண்டாம் விஜய். ஏற்கனவே நான் தான் உன்னை தூண்டி விட்டுட்டதா சொல்றாங்க. நீ அங்க போனா ஏதாச்சும் வம்பாயிடும். நான் சொல்றதை கேளுப்பா.
கொடுங்கம்மா. ஷாம்பைன் பாட்டில் ஓபன் பண்ணலாமா சார்?
ஆ, என்ன கேட்டா? அம்பி ஓபன் பண்ணலாமா?
பையனை சர்வர் வேலைக்கு அனுப்புனா நல்லா ஷைன் பண்ணுவான் போல இருக்கு.
குட் குட், நல்லா கேட்டடி.
குப்பை தொட்டில கிடக்க வேண்டியதெல்லாம் இந்த கோயில வந்து கிடக்குது. ஹேய், மரியாதையா வெளியே போயிடு, இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
விஜய், என்ன இதெல்லாம்?
நீங்க சும்மா இருக்குமா? மிஸ்டர் மேத்தா, கடைசியா ஒன்னு சொல்றேன், இந்த தெய்வம் இருக்கிற வீட்டுல இனிமே எந்த வரக்கூடாது, வர விட மாட்டேன். வெளியே போயிடு, இல்லைன்னா ஷூட் பண்ணிடுவேன்.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டுல இடம் இல்ல. அவுட்.
இது எங்க அம்மாவுக்கு வேணா அதிர்ச்சியா இருக்கலாம், ஆனா நான் எதிர்பார்த்ததுதான். இனிமே நீ கெஞ்சினா கூட எங்க அம்மா இந்த வீட்டுல இருக்க மாட்டாங்க. புறப்படுமா?
விஜய்,
ஏய், அதான் மாமன் சொல்லிட்டானே, ஒரு தெய்வம் இருக்கிற இடத்துல இருக்க கூடாதுன்னு. என்ன பொறுத்த வரைக்கும் அம்பிகா தான் தெய்வம். போட, ரெண்டு பேரும் ரோட்ல போய் பிச்சை எடுங்க.
சொல்லுமா, இதுக்கப்புறமா இந்த வீட்டுல இருக்கணுமா?
நிலை, நான் கட்டின தாலிய கட்டிக்கிட்டு தெருவில் அலைஞ்சா எனக்கு தான் கேவலம். கழட்டி கூடாத.
ஐயோ, நீங்க செஞ்ச கொடுமைகளை எல்லாம் நான் தாங்கிக்கிட்டு இருந்ததுக்கு காரணமே இந்த தாலி தாங்க. தயவு செஞ்சு அதை கேட்காதீங்க.
என்னடி சென்டிமெண்டா பேசுற?
ஐயோ.
அம்மா! எப்போ எங்க அம்மா கழுத்துல கட்டின தாலியை அறுத்தியோ அப்பவே நான் அவனை கொன்னிருப்பேன். இத பார், எந்த கையால தாலி அறுத்தியோ அதே கையால எங்க அம்மா காலை தொட்டு கும்பிடத்தான் போறேன். அதையும் நான் பார்க்க தான் போறேன்.
நம்ம போயிடலாம்ப்பா.
விஜய், உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. மானமுள்ள எந்த மகனும் நீ செஞ்சுதான் செஞ்சிருப்பான்.
ஆனா ஒண்ணுடா, அவனை சும்மா விடக்கூடாது.
சட்டப்படி அவன் சொத்துல உனக்கு பங்கு இருக்கு. அவனை கோர்ட்ல நிக்க வைக்கிறோம். அவனோட கொடுமைகளையும் கோல்மைகளையும் நாட்டுக்கு எடுத்து சொல்றோம். உன்னோட சொத்துக்களை வாங்கி காட்டுறோம்.
அப்பனே வேண்டாம்னு வந்துட்ட பிறகு அவன் சொத்து காசப்படுறதுக்கு தானே பிச்சைக்காரனா?
நேத்துக்கு ஏன் நீ காலேஜுக்கு வரல? நேத்து எனக்கு பயங்கர ஜுரமா இருந்துச்சு, அதான் வரல. அப்படியா? சரி வா, டாய்லெட்டுக்கு போயிட்டு போலாம்.
ஐய் மச்சி, ஃபிகர் டாய்லெட் உள்ள போற மாதிரி இருக்கு.
ரொம்ப நாளா நம்மகிட்ட விளையாடிட்டு இருக்கா. இன்னைக்கு நான் கொஞ்சம் விளையாடிட்டு வரேன். வேடிக்கையை பாரு.
அன்னைக்கு உன் காலை பிடிக்க வச்சல என்ன, இப்ப போய் சொல்லு எல்லாத்துக்கிட்டையும் உன்னை நான் எங்க பிடிச்சேன்னு சொல்லுவிய? போடே.
பிரியா, என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறேன்ல. எவனாவது உன்னை கிண்டல் அடிச்சானா? எவனாவது உன் மேல கை வச்சானா? சங்கீதா, என்ன நடந்தது?
நான் தான்.
மேத்தா சார், நீங்க சொன்ன மாதிரியே ஏகப்பட்ட ஷேர்களை என் பொண்டாட்டி பேர்ல பினாமியா வாங்கி போட்டேன்.
உன் சொந்த ஊர் சிதம்பரமா?
ஆமா சார்.
அதான் பொண்டாட்டி பேர்ல பினாமியா வாங்கி போட்டிருக்க. ஏங்க, இது வரைக்கும் நம்ம நொங்கு மார்க்கெட்ல, சி இது பங்கு மார்க்கெட்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி சுருட்டி இருப்போமா?
அது வந்து
குடிக்கும் போதுதான் கணக்கு தெரியுங்கிறீங்களா?
அட பிடிக்கும் போது பாத்துக்கலாம்யா.
எங்க பாக்குறது? நீ சென்ட்ரல் ஜெயிலையோ நான் வேலூர் ஜெயிலையோ எவனுக்கு தெரியும்?
அது வரைக்கும் அரசாங்கம் திவாலாகாம இருந்தா சரி.
திவாலனா என்ன? அரசாங்கத்துக்கே அருண் மேத்தா கடன் கொடுப்பாரு. அதுக்கு எதுக்கு கையாந்திட்டு உலக பேங்க் தான் சுத்தணும்?
எம்எல்ஏ, இந்த அல்டாப்புக்கு ஒன்றும் குறைச்சல. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? அரசாங்கத்துக்கே கடன் கொடுப்பேன்பீங்க, ரைட் பாக்கெட்ல போலீஸ்பீங்க, லெஃப்ட் பாக்கெட்ல மந்திரின்பீங்க.
பிட் பாக்கெட்னு சொல்லல இல்ல.
அது ஒண்ணுதான் நீங்க செய்யல. கேவலம் அன்னாடங்காட்சி பிச்சைக்கார பையன் அந்த விஜய் காலேஜ்ல என்ன போட்டு ஆட்டிட்டு இருக்கான். உங்கள்கிட்ட பத்து தடவை சொல்லியாச்சு, ஒரு எம்எல்ஏ இருந்துட்டு ஒரு ரியாக்ஷனும் கிடையாது.
எம்எல்ஏன்னு ஆக்ஷனே இல்லை, அப்புறம் எங்க ரியாக்ஷனு?
வயத்திரச்சலோட வந்திருக்கேன், பேசாம சும்மா இருங்க.
ஐயோ, சட்டசபையிலையும் பேசாம சும்மா இருக்கேன், இங்கேயும் சும்மா இருக்கேன் எப்படி? இப்ப
அங்க பேசினா உங்க சீட்டு கிழிஞ்சிருமே.
அது தெரிஞ்சதுனாலதான் காலைல மடாருன்னு விழுந்துட்டேன்.
அடச்சே, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
மந்திரிகளே விழுந்து கிடக்கானுங்க, ஆஃப்டர் ஆல் எம்எல்ஏ. எனக்கு எதுக்கு அந்த வம்பு?
ஐயோ, நேத்து என்ன நடந்தது தெரியுமா? அந்த விஜய் பையன் ராக்கி போட்டு அடி அடி அடிச்சிட்டான் அத்தனை பேர் முன்னாடி.
நான் இனிமே அந்த காலேஜ் பக்கம் போக மாட்டேன்.
இவன் போனாலும் நான் காலேஜுக்கு போக மாட்டேன்.
நானும் இனிமே காலேஜுக்கு போக மாட்டேன். ஓ, நான் எம்எல்ஏ ஆச்சே, நான் பள்ளிக்கூடத்துக்கே போனதில்ல. Mister Arun Mehta, what about this big problem? Mister Arun Mehta, நம்ம பையன் காலேஜில் அவமானப்பட்டிருக்கான், காலேஜுக்கே போக மாட்டேங்கிறான். அப்பேற்பட்ட காலேஜ் நமக்கு தேவையா? பேசாம காலேஜ் வாங்கிருங்க. என்ன யோசிக்கிறீங்க? ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க, உண்ணாவிரதம் இருப்பாங்க, ஆஸ்பத்திரியில செத்துருவான்னு யோசிக்கிறீங்களா? எவன் செத்தா நமக்கு என்ன? பேசாம காலேஜ் வாங்கிருங்க.
மூட்டை பூச்சிக்கு பயந்துட்டு வீட்டு எரிச்ச கதையா இருக்கக்கூடாது. போன் போடு
மூட்டை பூச்சி மருந்து கம்பெனிக்கா?
காலேஜ் பிரின்சிபலுக்கு.
ஐயோ, அவன் பெரிய மூட்டை பூச்சியாச்சே.